வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவு நாட்களின் நான்காவது நாள் தருமபுரம் பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சண்முகம் ஜீவராசா தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கனடாவில் தமிழின படுகொலை நினைவு சின்னம் திறக்கப்பட்டமை தொடர்பில் இலங்கை அரசாங்கம் உடனடியாக இராஜதந்திர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். இந்த நடவடிக்கையை வன்மையாக கண்டிப்பதாக நாமல் ராஜபக்ச தமது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து இதற்கான எதிர்ப்பை அரசாங்கம் வெளியிட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நினைவு சின்னம் திறக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள அரசியல் நோக்கங்கள் குறித்தும் தாம் கவலை அடைவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். உள்நாட்டு போரில் இறுதி கட்டங்களில் இலங்கை இராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக எந்த இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ள அவர் தவறான இனப்படுகொலை கதையை கனடா ஊக்குவிப்பதாகவும் கூறினார். அமைதி மற்றும் ஒற்றுமையை நோக்கி செயல்படுத்துவதற்கு பதிலாக சில குழுக்கள் தங்கள் சொந்த நலன்களுக்காக பிரிவினையை தூண்டிவிட்டன. பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய குழுக்களை ஆதரிக்கும் கனடாவின் வரலாறு உலகளவில் பயங்கரவாதம் குறித்து அதன் நிலைப்பாடு குறித்தும் கடுமையான கேள்விகளை எழுப்புகிறது என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை எனவும் கனடாவில் தமிழர் இனப்படுகொலை நினைவு சின்னம் திறப்பு, இனப்படுகொலை கல்வி வாரம் அனுஷ்டிப்பு என்பன வருத்தம் அளிப்பதாகவும் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் தளத்திலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஒற்றுமை, கண்ணியம் மற்றும் நல்லிணக்கத்திற்காக ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் செயல்படும் ஒரு குடிமகனாக கனடாவில் தமிழின படுகொலை நினைவு சின்னம் திறந்து வைக்கப்பட்டமை மற்றும் இனப்படுகொலை கல்வி வாரம் அனுஷ்டிக்கப்பட்டமை குறித்து வருத்தம் அடைவதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை எனவும் அந்த கூற்று ஆதாரமற்றதும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதுமாகும். எந்த ஒரு சர்வதேச நீதிமன்றமும் இலங்கையை இதுவரையில் இனப்படுகொலை குற்றவாளியாக கண்டறியவில்லை. இலங்கையில் நடந்தது துன்பகரமானதும் அதே நேரம் கனடா உட்பட முப்பதற்கும் அதிகமான நாடுகளில் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்புடனான மோதலை முடிவிற்கு கொண்டு வருவதற்குமான இராணுவ நடவடிக்கையாகும். அது பயங்கரவாதத்திற்கு எதிரான யுத்தமே தவிர எந்த ஒரு சமூகத்திற்கு எதிரானது அல்ல. போரின் போது அப்பாவி மக்கள் ஒவ்வொருவரினதும் உயிரிழப்பு மனவேதனையை ஏற்படுத்தினாலும் இந்த மோதலை இனப்படுகொலை என சித்தரிப்பதும் உண்மையை சிதைப்பது மாத்திரமல்லாமல் அவமதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே கனடாவில் இடம்பெறுகின்ற இவ்வாறான செயல்பாடுகள் தமது கள யதார்த்தங்களிலிருந்து வெகு தொலைவிலேயே உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். ராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்புரிமையை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உறுதிப்படுத்துவதற்காக எதிர்வரும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. ராமநாதன் அர்ஜுனா தமது அரச பதவியில் இருந்து விலகாமலேயே நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டதால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க தகுதியற்றவர் என உத்தரவிடக் கோரி குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. சமூக ஆர்வலர் ஓசலஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதியரசர்களான மாயாதுன்னே கொரியா மற்றும் மகேன் கோவல்வ ஆகியோர் அடங்கிய குழாம் முன் பரிசீலிக்கப்பட்டது. இதன்போது விடயங்களை உறுதிப்படுத்த தொடர்புடைய மனுவை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு நீதியரசர்கள் குழாம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டு நாட்களில் போக்குவரத்து விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் உந்துருளிகள் உட்பட நூறிற்கும் மேற்பட்ட வாகனங்களை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். பண்டாரகம, கிதேல்பிடிய பகுதிகளில் அதிக திறன் கொண்ட நான்கு உந்துருளிகளை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வயதிற்கு உட்பட்ட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் அத்துருகிரிய மற்றும் ஹல்கிச காவல்துறை பிரிவுகளில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய ஓட்டுநர்களின் உந்துருளிகள், கார் ஆகியன காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவுக்கு சவுதி அரேபியாவை விட வலுவான ஒரு பங்காளி இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அமெரிக்கா ஜனாதிபதி சிரியாவிற்கு எதிரான அனைத்து தடைகளையும் நீக்குவதாகவும் உறுதியளித்தார். சிறந்த வாய்ப்புடன் நாடு முன்னேற வேண்டிய நேரம் இது என்றும் கூறியுள்ளார். சவுதி அரேபியாவுக்கான டொனால்ட் ட்ரம்பினது விஜயத்தின் முதல் நாளில் அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுத ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. இந்த நிலையில் ரியாத்தில் இருந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கட்டார் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய இரு நாடுகளுக்கும் பயணமாக உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச சமூகம் பாகிஸ்தானின் தீவிரவாத செயல்களை தொடர்ந்தும் பொறுத்து கொண்டால் அது முழு உலகின் அழிவுக்கும் வழிவகுக்கும் என்று பலூசிஸ்தான் விடுதலை படை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் பயங்கரவாதம் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு சர்வதேச அளவில் தொடர்ந்தும் சகிப்புத்தன்மை காட்டுவது தெற்காசியா பிராந்தியத்தில் உறுதியற்ற தன்மையை உருவாக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஸ் இ முகமது போன்ற அரச ஆதரவு பெற்ற பயங்கரவாத குழுக்களின் எழுச்சிக்கு மையமாக பாகிஸ்தான் இருப்பதனால் சர்வதேச சமூகம் பாகிஸ்தானை தீவிரவாத நாடாக அறிவிக்குமாறு பலூசிஸ்தான் விடுதலை படை கூறியுள்ளது. இந்தியாவும் சர்வதேச சமூகமும் பாகிஸ்தானுக்கு எதிரான தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்க தவறினால் மேலும் இரத்த களரி ஏற்படும் எனவும் விடுதலை படை தெரிவித்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.